அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பெருமாளையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பௌர்ணமி திதியாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இரண்டாவது, செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் அங்காரகனுக்கு உகந்த தானியமான துவரம் பருப்பை வாங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். மூன்றாவது தேங்காய், நான்காவது நெய், ஐந்தாவது கல்கண்டு, ஆறாவது வெற்றிலை, ஏழாவது அவல். இப்போ நான் சொன்ன ஏழு பொருட்களையும் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து வடக்கு திசை நோக்கி நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா குபேரனின் வசியமும் உங்களுக்கு கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறதே வராது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.